Hi, good morning. இன்றைய பொழுது எப்படி போகுதுன்னு காலை முதல் சாயந்தரம் வரைக்கும், சாரி, காலை முதல் மாலை வரைக்கும் என்னென்ன நடக்கிறதுங்கிறத நீ வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். கண்டினியூவாக பாருங்கள். கண்டினியூ பண்ணுவோம்.
இன்னைக்கு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன், பாருங்கள் எப்படின்னு. சிக்கன் குழம்பு, சாப்பாடு எல்லாமே நான் வைக்கணும். நான் ஒத்தைக்கு தான் எல்லாமே பார்க்கணும், பார்த்துங்க. காலையில் வேலையை பாருங்கள். இனி பாத்திரம் டீ போடுற பாத்திரம் கழுவணும். ஆமாம், ஒரு பெண்மகள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஒரு ஆண்மகன் செய்கிறான். அப்படிலாம் இல்லை, ஆண்மகனும் எல்லா வேலையும் செய்யணும். இருந்தாலும் தனியாக இருந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். கடை வேலை, பாத்திரம் கழுவுறது, சமையல் பண்ணுறது, பெருக்கிறது, க்ளீன் பண்ணுறது, செய்வோம், என்ன பண்ணுறது. நேற்றுக்கு ஒரு வீடியோ காப்பிரைட் வந்துச்சு. அது நான் போடும்போது எனக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லை. காப்பிரைட்னா அந்த தேவையில்லாமல் இல்லை, நான் போட்ட வீடியோவே சரியில்லை, அதனால் காப்பிரைட் வந்துச்சு. இன்னைக்கு ரெடி பண்ணுறேன். மக்கள் பார்க்குறது கரெக்டான ஒரு கண்டென்ட்டோட வச்சு வீடியோ போடணும். எனக்கு கடையில் கடையை பற்றி தெரியும்னா ஒரு நாள் தான் ஒரு கண்டென்ட்டு, எல்லாத்தையும் ஒரே கண்டென்ட்டில் முடிச்சிடலாம். அப்போ டெய்லி ஒரு வீடியோ போடணுன்னா ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பேசி தான் போடணும். சரி பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து எந்த அளவு பார்க்குறீங்களோ அதை பொறுத்து தான் டெய்லி இந்த வண்டி சவுண்டு இதை வச்சு எனக்கு வீடியோ போடுறது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. வீடியோ எடுக்க முடியாது ஏதாவது ஒன்று வச்சு போடணுன்னா. ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீடியோ போடி தான். இப்போ 100 150 பேர் பார்க்குறேன்னா ஒரு 1000 பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் 1000 பேர் பார்த்துருவாங்க. பார்த்தீங்கன்னா ரெகுலராக போடலாம். அடுத்த வேலை என்ன வேலைன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ பாத்திரங்கள் எல்லாம் கழுவ போகிறேன். பாருங்க, சாப்பாடு செய்கிறதுக்கு பாத்திரம்.
ஆனால் பொம்பளைங்க ரொம்ப கஷ்டம்ப்பா. வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடு சமையலெல்லாம் பண்ணிக்கிட்டு பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலைக்கு போகிறாங்க தெரியுமா? பா, எவ்வளோ பெரிய வேலை. இல்லை. ஆஹா, அழுக்கு போகல. யார் செய்யணுமோ அந்த வேலை அவங்க தான் செய்யணும். அப்போ தான் எல்லா அழுக்கெல்லாம் அழகாக போகும் போல இருக்கும். வீடியோ பார்ப்பீங்களா? மொக்கத்தனமாக தான் இருக்கும், பார்க்க பார்க்க பிடிக்கும். அதனால் விடாமல் பாருங்க. பழைய சாதம், பழைய சாதத்தில் ரசம் விட்டுட்டு கருவாட்டு தொக்கம் வச்சு சாப்பிடுங்க, எப்படி இருக்கும்? கருவாட்டு தொக்கு நெத்திக்குள்ளது ரெண்டும் அட்டகாசமாக இருக்குது. கரண்ட் அடுப்பில் இந்த பாத்திரத்தை வச்சு அப்படி சூடாக்குறேன்னா பட்டுன்னு கரிஞ்சி இதாயிடுச்சு. ரொம்ப சூடாகி ரொம்ப ஸ்மெல் வந்துச்சு. சரி, வேறு பாத்திரத்தை எதுக்கு அழுக்காக்கணும்னு இதில் வச்சேன். ஆனால் இது போல் எல்லாருக்கும் கிடைக்காது இந்த டேஸ்ட்டு. பழைய சாதத்துக்கு இந்த நெத்திலி கருவாடு தொக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 10.
அவ்வளோ அருமையாக இருக்குது. மத்தியானத்துக்கு நைட்டுக்கும் சப்பாத்தி சிக்கன் குழம்பு. அது செய்முறை எப்படின்னு காமிக்கிறேன். எல்லாம் முழுமையாக காமிக்க முடியாது, கொஞ்சம் காமிக்கிறேன். முதல்ல சப்பாத்தி செய்யும் போது பார்க்கலாம். அடுத்து சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ண போகிறேன். மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் ரெண்டு நேரத்துக்கும். உப்பு கணக்கெல்லாம் தெரியாது, ஒரு குத்து மதிப்பாக போடுறேன். நம்ம சப்பாத்தியெல்லாம் செஞ்சது கிடையாது. சப்பாத்தியெல்லாம் செஞ்சதே கிடையாது. நான் எப்படி வரும்னு பார்ப்போம். இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் வந்து சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணுறது. ரெடி பண்ணி எப்படி வருதுன்னு தெரியல. சின்ன கொஞ்சமாக தான், ஒரு ஆளுக்கு தானே. இனி தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கணும். இவ்வளோ நாளாக ஹோட்டல்லே சாப்பிட்டு இருந்தேன். இப்போ தான் சமையல் பண்ணுறதுக்கு ஒரு மாதமாக தான் சமையல் பண்ணுறேன். அதை ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஆள் இல்லை. இப்போ அதனால் நான் ஒத்தையும் செய்யணும். வருஷ கணக்காக ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். யாரெல்லாம் வருஷ கணக்காக ஹோட்டலில் சாப்பிட்ருக்கா? யாராக இருந்தாலும் கொஞ்ச நேரம் தான் சாப்பிடுவீங்க. ஆனால் என்னைய போல் வருஷ கணக்காக யாருமே சாப்பிட மாட்டீங்க. அதெல்லாம் சொல்கிறேன், அது ஒரு நேரம் வரட்டு. சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். இனி சிக்கன் குழம்புக்கு தேவையான இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ண போகிறேன். சிக்கன் மசாலா, பட்டை சோம்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, சின்ன வெங்காயம். சிக்கன் குழம்புல சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல, இதுதான் அடிச்சு உடச்சி போடுறது.
இது எல்லாத்தையும் போட்டு பக்காவாக ரெடி பண்ணுறோம். சரியா? இனி எல்லாத்தையும் சிக்கன் குழம்பு எல்லாத்தையும் செஞ்சு முடிஞ்ச பிறகு வீடியோ எடுக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சிக்கன் குழம்பு பாருங்கள். சிக்கன் வேலையெல்லாம் முடிச்சுட்டேங்க. சிக்கன் குழம்பு வச்சு முடிச்சுட்டேன். சப்பாத்தியும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ சப்பாத்தி இனி சூடாக்கணும், அவ்வளோதான். கல்லை போட்டு எடுக்கணும். சிக்கன் குழம்பு பாருங்க. சிக்கன் குழம்பு அட்டகாசமாக வச்சுட்டேன். சூப்பராக இருங்க சிக்கன் குழம்பு. நல்லா கிளியராக பாருங்க. ஒரு ஹோட்டலில் கூட இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி கிடைச்சா எல்லாம் ஹோட்டலில் சரியான பிடி பிடிக்கலாம். ஓகே, இன்னைய வேலை முடிஞ்சுது. இனிமே நாளைக்குள்ளதை என்னன்னு சொல்லி எடுத்து போடுறேன். Okay, bye.